இன்னைக்கு இருக்க பேரண்ட்ஸ்கிட்ட கேட்குறேன், குமுதம் வாங்கிட்டு போயிருக்கோமா, ஆனந்த விகடன் வாங்கிட்டு போயிருக்கோமா? எங்கள் அப்பா ஸ்கூல் ஆஃபீஸ் விட்டு வந்தால் ஒரு அஞ்சு புத்தகம் சும்மாவே வீட்டில் கிடக்கும். கல்கண்டு, முத்தாரம், பூந்தளிர், அஞ்சு புத்தகம் கிடக்கும், சும்மானாலும் படிப்போம். ஆனால் இன்னைக்கு கொத்து புரோட்டா இரநூறுவாய்க்கு வாங்குவோம். பிரியாணிக்கு விடிஞ்சு விடிஞ்சு புக் பண்ணி புக் பண்ணி சாப்பிடுவோம். ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா அந்த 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 குமிழி குமிழாக வச்சு ரசத்தை ஊற்றி குடிக்கிறாங்களே, அதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியலை. பானிபூரி, பானிபூரியை குமுக்கு குமுக்குன்னு திம்போம். இந்த கெட்போன் வாங்குறதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லை ரெண்டாயிரம் ரூபா இல்லை எவ்வளோ வேணால் கொடுப்போம். ஒரு மாதம் கழித்து டெம்பர் கிளாஸ் ஓட்டுவோம். ஒரு வருஷம் வாங்கின போன இருபதாயிரம் ரூபா கொடுத்து திரும்ப வாங்குவோம். ஆனால் நூறுரூவா கொடுத்து புத்தகம் வாங்கினா நம்ம செத்துருவோம். அப்படியான ஒரு காலத்தில் தான் வாழ்கிறோம். நான் உண்மையை சொல்கிறேன், உண்மை. இந்த திருமகள் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், எத்தனை புக்கு சார் விற்றுருக்கு புக்கு எக்ஸிபிஷன்லன்னு. உங்கள் புக்கு போட்டோம் சார், பன்னெண்டு நாள் வச்சுருந்தோம், மூணு புத்தகம் விற்றுருச்சு சார்னார். மூணு புத்தகம். தப்பாக நினச்சிறாங்க யாரும். உங்கள் புக்குனாலும் மூணு புக்கு விற்றுச்சு சார், வைரமுத்து புத்தகம் ஒரு புக்கு கூட விற்கலைனார். நான் ஏன் சொல்கிறேன்னா, பாப்புலரான எழுத்தாளர் இல்லை, புது எழுத்தாளர் இல்லை, இன்னைக்கு எழுதுகிறவங்கள யார் புக்குமே படிக்கிறதுக்கு யாரும் வாங்குறதில்ல. அதான் ஒரு பெரிய கஷ்ட காலம். ஹராப்பாவை பற்றி, மொகஞ்சாதாராவை பற்றி இன்றைக்கி நம்ம படிக்கிறோம். ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தாங்கன்னு. புத்தகம் இல்லை, பேனா இல்லை, ஆனால் எழுதி வச்சாங்க. சம்பாதிக்கணும்னு என்ன இல்லை. இன்றைக்கி நம்ம படிக்கிறோம். திருக்குறள், திருவள்ளுவர் என்ன ராயல்ட்டியாக வாங்கிக்கிட்டு இருக்காரு இன்னும் அவங்க குடும்பம். இன்றைக்கி வரைக்கும் பேசுகிறோம். நாலடியார் ஐயா பேசினார், எல்லாமே பேசினார். ஏன்? யாரோ ஒருத்தர் எழுதுனாங்க. ஆனால் ஐம்பது வருஷத்தில் இரண்டாயிரத்துக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கை நிறைய மாறிடுச்சு. தப்பாக நினைப்பீங்க சொன்னால், நாங்கள்லாம் ரொம்ப சிரமப்பட்டோம். தீபாவளிக்கே யூனிஃபார்ம் தான் வாங்கி தருவாங்க, காக்கி டவுசரு வெள்ளை சட்டையும். சத்துணவுக்கு மட்டுமே ஸ்கூலுக்கு போன நாள்லாம் உண்டு. உங்களுக்கு இன்னைக்கு இருக்க பொம்பளை பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் பொற்காலமா போதும் பொண்ணுன்னு ஒரு பேர் இருந்துச்சு. அதுக்கு தான் நான் அந்த லைட்டு வீடுன்ற பேரே வச்சேன். போதும் பொண்ணுன்னு ஒரு பேர் இருந்துச்சு சார். ஏன் நான் போதும் பொண்ணுன்னு எங்கள் ஏரியாவில் இன்னும் மூணு கிளவி இருக்குது. யார் போதும் பொண்ணுன்னா, ஒரு வீட்டில் அஞ்சாறு பொம்பளை பிள்ளை பிறந்தா அடுத்த பிள்ளைக்கு போதும் பொண்ணுன்னே பேர் வைப்பாங்க. பேரே வைப்பாங்க போதும் பொண்ணுன்னு. போதும் பொண்ணுன்னு பேர் வச்சுட்டு அடுத்து பொண்ணு பிறக்காதுன்னு ஒரு நம்பிக்கை. இன்றைக்கி எங்கள் ஊரில் மூணு கிழவி இருக்குது, போதும் மூணு கிழவி. இதெல்லாம் வந்து இப்போ இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு தெரியாது. அதே மாதிரி இன்லேண்ட் லெட்ரு, வாழ்க்கையில் அன்புள்ள அப்பா அம்மாவுக்கு ராம் எழுதி கொள்வது. ஒரு மெட்ராஸ்லையோ பக்கத்துலேயோ இருந்தால் எல்லோரும் நலம், நீங்கள் நலமா?